ஒரு கிராமத்தில் குட்டி மீனா என்று ஒரு குழந்தை இருந்தாள். அவளுக்கு மரங்கள், செடிகள், மலர்கள் மீது ரொம்ப பாசம். தினமும் அவள் தோட்டத்தில தண்ணீர் ஊற்றி பாடிக்கொண்டே செடிகளை வளர்த்தாள். ஒரு நாள் தோட்டத்தில் ஒரு சின்ன கன்று முளைத்தது. அது சாதாரணமா இல்ல, மினுமினுக்கும் இலைகள் கொண்ட மரமாய் வளர ஆரம்பிச்சது. அந்த மரம் தினமும் ஒரு வண்ணக்கனிகள் தரத் தொடங்கியது. சிவப்பு கனியை சாப்பிட்டவங்க சிரிக்க ஆரம்பிப்பாங்க. மஞ்சள் கனியை சாப்பிட்டவங்க நல்லா பாடுவாங்க. பச்சை கனியை சாப்பிட்டவங்க நல்ல மனசோட இருப்பாங்க. கிராமம் முழுக்க சந்தோஷமா மாறிச்சு. ஆனா ஒரு நாள் பேராசைக்கார வியாபாரி வந்தான். இந்த மரத்தை கையில் எடுத்துக்கிட்டா நான் உலகம் முழுக்க விற்கலாம்னு நினைச்சான். இரவுல அதை வெட்ட வரும்போது மரம் திடீர்னு ஒளியுடன் பேச ஆரம்பிச்சது. பேராசை கொண்டவர்களுக்கு நான் கனிகள் தரமாட்டேன். நல்ல மனசோட பாசமா நடப்பவங்க தான் எனக்கு நண்பர்கள். வியாபாரி பயந்து ஓடிப்போனான். அந்த நாள் முதல் மீனா அந்த மரத்தை மந்திர மாமரம்னு அழைக்க ஆரம்பிச்சாள். கிராமத்தில் எப்போதும் சிரிப்பு, இசை, பாசம் ஒலிக்க ஆரம்பிச்சது.